மீனாவோட முகத்துல இருக்க சந்தோஷத்தை விட முத்துவோட முகத்துல நிஜமாவே வந்து அவ்வளோ ஒரு பெருமையும் சந்தோஷமும் திருப்தியும் தெரியுது. இப்போ வந்து சீதா டிகிரியை முடிச்சிட்டாங்க, அதுவும் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு உடனே அவர் கண் கலங்கினதை பார்க்கும் போதே நமக்கே அவ்வளோ நல்லா இருந்துச்சு, அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. ஆனால் அதே சமயத்தில் ஓரமாக ஒரு பச்சையும் சொல்ல ஆரம்பிச்சிருச்சு, இதுக்கும் விஜயா வந்து அசிங்கமாக கேவலமாக எதையாச்சும் ஒன்று பேசிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இதுக்கு நடுவில் வந்து திருப்தியானதுக்கு பிறகு அவங்க ஃபோனை வேற வச்சதுக்கப்புறமா வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து கட்டி பிடிச்சி பரவாயில்ல எனக்கு இப்போ தான் சந்தோஷமா இருக்குது அப்படின்னா இதெல்லாம் உன்னுடைய சாதனையும் தான், நீ தான் இது வந்து ஒரு சாதனைக்கான முக்கியமான காரணம் அப்படிங்கிறத சீதாவும் சொல்கிறாங்க, முத்துவும் சொல்கிறாங்க. நீ தான் அந்த வீட்டுக்கு வந்து ஒரு முக்கியமாக அந்த முதுகெலும்பாக இருந்திருக்க அப்படிங்கிறதெல்லாம் சொன்னதுக்கப்புறமா இப்போதைக்கு வந்து இங்கே நடந்த விஷயங்கள்லாம் ஒரு ஹாப்பியாக முடிஞ்சிருச்சு. அப்பப்போ இந்த மாதிரி சந்தோஷமான விஷயங்களை காமிச்சா கூட கொஞ்சம் பரவாயில்லன்னு தோணுது. இதுக்கு நடுவில் அவர் டக்குன்னு வந்து முத்து ஓடி வந்து இந்த விஷயத்த அண்ணாமலைட்டையும் சொல்றாரு. அண்ணாமலைட்ட இப்படி வந்து சீதா வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிட்டாங்க, டிகிரி முடிச்சிட்டாங்கன்னு உடனே அவங்களும் சந்தோஷமாயிடுறாரு. அவரும் உண்மையிலே வந்து மீனா இதெல்லாம் வந்து ஒரு பெரிய சாதனை, உங்க வீட்டுடைய முதல் டிகிரி, இதை படிக்கிறதுக்கு அவ வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா கண்டிப்பா. இது இல்லாமல் இதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக தான் நடக்கும், நீங்க இப்போ அவங்க கூட தான் இருக்கணும், அவங்க கூட கிளம்பி போங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும் போதே வந்து இப்போ விஜயா வராங்க. விஜயா வந்தோன்னா ரொம்ப நல்ல விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா என்ன, பென்ஷன் காசு ஏற்றிட்டாங்களாங்கிறாங்க. பணம் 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 ஏறுறது மட்டும் தான் நல்ல விஷயமா? அதை விட நல்ல விஷயம் முத்துவுக்கும் மீனாவுக்கும் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம், சீதா வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிட்டா அப்படின்னா யார் சீதாங்கிறாங்க. உங்களுக்கு என்ன 9 சீதா தெரியுமா? மீனாவோட தங்கச்சி சீதா தானா, அது என்ன பெரிய விஷயமா? இப்பெல்லாம் எல்லாரும் தான் பாஸ் பண்றாங்க, இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னா உடனே குடு குடு குடுன்னு முத்துக்கு ஓடுறாரு. ஓடி போய் உள்ள இருந்து தண்ணி எடுத்து வந்து கொடுக்குறாரு. எதுக்குறா தண்ணி, நான் கேட்கவே இல்லையே அப்படின்னா, இல்லை உங்களுக்கு தான் வயிறு கொஞ்சம் எரியுது, உள்ள தண்ணியை குடிங்க சரியாகும் அப்படின்ன உடனே அதுக்கு டக்குன்னு அண்ணாமலை, டே இதெல்லாம் ஓவரா இல்லை, உங்க அம்மாவுக்கு உள்ள எரியறது எரிமலைடா, எரிமலை எப்படா ஒரு டம்ளர் தண்ணியில வந்து அணையும் அப்படின்னு அவரும் வேற நக்கலா பேசிடுறாரு. நீங்களும் சேர்ந்து கிண்டல் பண்றீங்களா, அவ படிச்சா எனக்கு என்ன, நான் ஏன் வந்து வயிறு எரியணும் அப்படின்ட்டு இருக்கும் போது எங்க மனோஜ் வந்துடுறாரு. ஒரு டிகிரி முடிச்சாலாம் பெரிய விஷயம், இதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் எல்லாரும் தான் முடிக்கிறாங்க, 4 நாள் காலேஜுக்கு போனால் எல்லாரும் டிகிரி வாங்கிட்டு வந்துடுறாங்க, என்னம்மா 4 டிகிரி முடிக்கிறதான் பெரிய விஷயம் அப்படின்னு உடனே நீ விட்டா வேலைக்கே போகாமல் படிச்சுட்டே கூட இருந்திருப்ப, ஆனா உனக்கு உன் படிப்பு வேற, அந்த பிள்ளையோட படிப்பு வேற. நிஜமாவே வந்து உனக்கு தங்கறதுக்கு ஒரு வீடு, தனியாக ஒரு ரூமு, எப்போ கேட்டாலும் என்ன கேட்டாலும் வாங்கி தரதுக்கு அப்பா ட்ரெஸ்ஸுலேருந்து ஆரம்பிச்சு புக்கு வரைக்கும் எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தாரு, அதனால நீ 4 டிகிரி படிச்ச. அவளுக்கு எதுவுமே இல்லை, அடுத்த வேற சாப்பாட்டுக்கே வந்து கஷ்டப்படுற தினக்கூலியாக இருந்து இவளும் உங்கள் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு பூ கட்டி எல்லாத்தையும் ஹெல்ப் பண்ணி எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு அது இல்லாமல் அந்த பணத்தை இந்த படிப்பை வந்து சம்பாதிச்சிருக்கா. இப்படி கிடைச்ச படிப்போட வேல்யூ ஜாஸ்தி அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கே ஷாக் ஆகுது என்ன அப்படின்னா, டக்குன்னு ரோஹிணியும் வந்து அவங்களும் சொல்றாங்க, ஆமா மனோஜ் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம், இதை நீங்கள் இந்த மாதிரி கிண்டல் பண்ற மாதிரி விஷயம் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே பார்லமாவு கூட தெரியுது உனக்கு தெரியல பாரு அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. உடனே இப்போ டக்குன்னு ரவியும் ஸ்ருதியும் வந்தவங்கள்ட்ட இதான் விஷயம் அப்படி வந்து சீதா பாஸ் பண்ணிட்டாங்கன்னு ரொம்ப சந்தோஷமாயிராங்க அவங்க. அப்போ அவங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணுமே, ஒரு வாட்ச் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறமா வந்து பிரியாணி செஞ்சிடலாம், இன்னைக்கு நீ லீவ் போட்டு பிரியாணி செஞ்சு அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு பிரியாணி போடுவோங்கிறாங்க.
பிரியாணியா, அப்போ என்ன கலெக்டருக்கா படிச்சுட்டு வந்திருக்கா அப்படின்னு. டிகிரி முடிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை ஆண்டி, டிகிரி முடிக்கிறது ஒரு பெரிய விஷயம். உங்களுக்கு நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த ஃபீலிங் அப்படின்ட்டாங்க. டக்குன்னு ஸ்ருதி வாயடைச்சு போயிட்டாங்க விஜயா. உடனே வந்து இதுக்கெல்லாம் ஒரு பெரிய விஷயம், இதுக்கு போய் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னா உனக்கு என்ன, அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அவங்க பண்ணுறாங்க, அவங்களுக்கு தோணுனா அவங்க கிஃப்ட் வாங்கி தராங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறார். நீங்களாம் நான் சொல்கிறத கேட்கவே மாட்டீங்க, என்ன வேணாலும் பண்ணிங்க, என்கிட்ட இது எனக்கு என்னவோ எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கிளம்பி போயிடுறாங்க. ஸோ வேகமாக கிளம்பி போனதுக்கு பிறகு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ இவங்களுக்கு கால் பண்ணுறாங்க இவங்க அம்மா. ஸோ கால் பண்ணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து மீனாவோட அம்மா, இப்போ சந்திரா வந்து நீ நாங்கள் கோயிலுக்கு போகிறோம், நாங்கள் நீ வந்துடுறியாங்க அப்படின்னு சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி கோயிலுக்கு போகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே எங்கள் சத்யா 3 பேரும் எல்லாரும் வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூ கட்டுற இவங்க சொந்தக்காரங்க, இவங்க தெரிஞ்சவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. அங்கே வந்து எல்லாரும் வந்து சீதா படித்து முடிச்சதை பற்றி பாராட்டி பெரிய விஷயம் எதுங்கிறதெல்லாம் சொல்லி கான்வெகேஷன் கோட் ஒன்றா வாடகைக்கு எடுத்துட்டு வந்துட்டாங்க. எடுத்து வந்து இப்போவே போடுங்கிறாங்க. சீதா அதெல்லாம் நாங்கள் காலேஜில் நடக்கும், எப்போ நடக்குமோ ஒரு வருஷம் கழிச்சு நடக்குங்கிறாங்க, நீ இப்போவே போடு அப்படின்ட்டு கான்வெகேஷன் கோட்டு அந்த ஒரு இது அந்த ஹேட்டு எல்லாத்தையும் வச்சு அப்படியே வந்து ஒரு பட்டதாரி அப்படின்னு நிற்க வச்சிடுறாங்க. பார்க்கவே நமக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. இதுக்கப்புறம் நான் படிக்கணும், இதுக்கப்புறம் படிக்கலாம் இல்லை வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க சீதா. சீதாவுடைய முகத்தில் இருக்க பெருமிதம், அந்த ஃபேமிலி, ஒரு சின்ன ஃபேமிலிக்கு படிப்பு எவ்வளோ முக்கியமான விஷயமா இருக்குது, அந்த கல்வி கிடைச்சதுக்கு அப்புறமா அந்த படிப்பை வச்சு எத்தனை கனவு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சூப்பராக காமிச்சாங்க. நமக்கே நெகிழ்ச்சியான ஒரு நல்ல எபிசோடு. இந்த மாதிரி அப்பப்போ பாசிட்டிவாக ரியாலிட்டிக்கு அக்செப்ட் பண்ணுற மாதிரி விஷயங்களை காமிக்கும் போது நல்லாயிருக்கும். ஸோ இப்போ ஃபோட்டோகிராஃபர் வச்சு அவங்க அப்பா இங்கே தான் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த கடையில் நிற்க வச்சு அப்பா thanks பாங்கிற மாதிரி சொல்லி நாங்கள் உங்க கனவெல்லாம் நிறைவேற்றிட்டோம்னு சொல்லி ஃபோட்டோலாம் எடுத்துக்கிறாங்க. அப்போ கரெக்டாக முத்துவும் மீனாவும் வந்துடுறாங்க. வந்தோடனே அவங்களும் கூட சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அக்கா இதுக்கெல்லாம் காரணம் நீதான்க்கா அப்படின்னும் போது முத்து வந்து எங்களுக்கு தான் கிடைக்கல, உனக்கு இந்த ஒரு பெருமை கிடைச்சிருக்கு, எனக்கு பெருமையாக இருக்கு, நீ என்ன படிக்கணுமா சொல்லு, நான் படிக்க வைக்கிறேன் அப்படின்னா அதெல்லாம் வேணாமாமா, நான் வேலைக்கு போக போகிறேன், உடனடியாக வேலைக்கு போக போகிறேன், அம்மாவோட கஷ்டத்தெல்லாம் நானும் தீர்த்து வைப்பேன், நானும் இந்த வீட்டில் குடும்பத்தை ஒரு பங்காக இருக்க போகிறேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்கும் போது நமக்கும் வந்து அவ்வளோ நல்லா இருக்கு. ஸோ அந்த விஷயங்களும் ஒரு மாதிரி வந்து எமோஷனலாக போயிட்டு இருக்கும் போதே வந்து எல்லாரும் வந்து இந்த வயசுல வந்து நிறைய பேர் படிக்காம அது வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டு ஊர் சுற்றிக்கிட்டு அதெல்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் நீ இருந்தால் நினச்சா எனக்கு பெருமையாக இருக்குன்னு முத்து சொல்ல, அதே விஷயத்த உடனே சந்திராவும் சொல்றாங்க. எப்பயுமே அவங்க ஸ்டாஃப் எல்லாம் வந்து அவளை பாராட்டுற மாதிரி இடத்துல தான் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுதே வந்து இப்போ டக்குன்னு இவர் என்ன சொல்றாருன்னா, எல்லாரும் அப்படி கிடையாது, சில பேர் வீட்டோட நிலைமையை புரிஞ்சுக்காம வந்து ஊதாரித்தனம் பண்ணிட்டு தேவையில்லாத வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி வந்து அப்படின்னு இருக்கும்போதே, டேய் சத்யா நீ எல்லாம் ஒழுங்கா வந்து அடுத்து படிச்சு ஒரு டிகிரி வாங்கிடணும்டா அப்படின்னு வந்து மீனா சொல்ல, நடக்கிற விஷயத்துக்கு மட்டும் ஆசைப்படு மீனா, சும்மா தேவையில்லாத கனவெல்லாம் படாத, இப்போ வந்து இப்போ சீதா ஒரு விஷயத்தை சாதிச்சிருக்கா, அதை பத்தி மட்டும் யோசி அப்படின்னு வந்து இப்போ முத்து சொல்லிடுறாரு. சொல்லிட்டு கிளம்பிடுறாரு அவர். அவர் என்னவா என்ன ஓவரா பண்றாரு, என்ன எதுக்கு என்ன குத்தி காமிக்கிறாரு, நான் என்ன படிக்க மாட்டேனா அப்படின்னு சத்யா பேசிட்டு இருக்காரு. காலேஜுக்கே போறதில்ல பாதி நாள் இவர் பணம் சம்பாதிக்கிறேன்னு சிட்டி கூட சுத்திட்டு இருக்காரு. உன்னை விடுறா விடுறா அப்படின்னு சொல்ல, இதுக்கு நடுவில் என்ன பண்றாங்கன்னா முத்து கிளம்புறதுக்கு முன்னாடி இப்போ மீனா வந்து மீனாவுக்கு அந்த கான்வெகேஷன் கோட்டையும் அந்த தொப்பியும் வந்து வச்சுட்டு, அக்கா நான் படித்ததுக்கான நீ தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துக்கிட்டு இருந்த, குடும்ப கஷ்டத்துக்காக நீ வந்து படிப்பை விட்டுட்டு நீ வந்து வேலை அம்மா அப்பா கூட வேலை செஞ்சு இப்போ என்ன படிக்க வச்சிருக்க, இந்த உனக்கும் இந்த பெருமை சேருங்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோட்டெல்லாம் போட்டு அதை ஃபோட்டோ எடுத்து இவரும் கூட ரெண்டு ஃபோட்டோ எடுத்துக்க. இதெல்லாம் பார்க்க நமக்கு நல்லா இருக்கு. ஆனால் கண்டிப்பாக விஜயா இதுக்கும் கேவலமாக ஏதாச்சும் பேசுவாங்கன்னு நமக்கு தெரியும், ஒரு மட்டப்படுத்தி பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இது நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு இப்போ மனோஜும் ரோகிணியும் இப்போ வந்து இவங்க கடையில் இருக்காங்க. கடையில் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா வந்து கிட்டத்தட்ட ஒரு 30,000 ரூபா அமௌண்ட் குறையுது. 30,000 ரூபா குறையுது. அப்பப்போ ஒவ்வொரு நாளும் வந்து 2,000, அப்பப்போ 2,000 அப்படின்ற மாதிரி குறைஞ்சிருக்கு. ஏன் இவ்வளோ குறையுது அப்படின்னு கேட்டால் இப்போ தான் மனோஜ் சொல்கிறாரு, இவருக்கு வந்து அப்பப்போ வீட்டு சாப்பாடு இப்போ வீட்டிலேருந்து எடுத்து வரலன்னா வீட்டுக்கு போய் சாப்பிட்றது கஷ்டமாக இருக்கனால பக்கத்தில் இருக்க ஒரு பெரிய ஹோட்டலுக்கு போய் சாப்பிடுவாராம். 2,000 ரூபாய்க்கா சாப்பிடுவேன் அப்படின்னா ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன், நான் என்ன சின்ன இடத்துலாம் போய் சாப்பிட முடியுமா, நானும் பெரிய இடத்துல தான் சாப்பிடுவேன், அதான் எனக்கு கெத்து, அதான் எனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும் போதே இன்னொருத்தர் வந்துடுறாரு. அவர் இவர் இதுக்கே ஷாக் ஆகுறாங்க ரோஹிணி. அப்போ ஒருத்தர் வந்து என்ன சொல்றாருன்னா, நாங்கள் பேங்க்லேருந்து வந்திருக்கோம் அப்படின்னா டியூ எல்லாம் கட்டிட்டேனேங்கிறார். அது அதெல்லாம் கட்டிட்டீங்க சார், உங்களுக்கு கிரெடிட் கார்டு சாங்ஷன் ஆயிருக்கு அப்படின்னா அப்ளை பண்ணியா அப்படின்னு இவங்க கேட்குறாங்க. இல்லை இல்லை நான் அப்ளை பண்ணலையே அவர் சொல்லும் போதே, நீங்கள் அப்ளை பண்ணல, உங்களுடைய அக்கௌண்ட்டு அந்த கிரெடிட் எல்லாம் பார்த்து நாங்கள் வந்து உங்களுக்கு கிரெடிட் ஸ்கோரை வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்கோம், 10 லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு கிரெடிட் கார்டு அப்படின்னு கொடுத்த உடனே பாத்தியா பணம் அதுவாக வரும்னு சொன்னார்ல வந்துருச்சு அப்படின்னு பெருமையாக அதை தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்காரு மனோஜ். ஆனால் இதை வச்சு அடுத்து என்னென்ன ஆப்பு வரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். இவங்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள், இப்போ இந்த கிரெடிட் கார்டால் என்ன பிரச்சனைகள் போய் ஏற்கனவே கடன் கந்து வட்டியில் ஆரம்பித்து கடன்காரங்கள்லேருந்து அதுக்கப்புறம் டியூக்கு வண்டி வாங்குறதுலேருந்து இப்போ இந்த இடம் வரைக்கும் வந்துட்டாங்க. ஸோ நீங்கள் இந்த கதை இப்போ எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்க? நீங்கள் நடக்கிற விஷயங்கள்லாம் பற்றி உங்க கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். இன்றைக்கி எமோஷனான விஷயங்கள்லாம் நடந்தபோது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சாங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you. மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.